இங்க கீழ இருக்க குட்டி தோட்டத்துல இருந்து நேத்து வாழைத்தண்டு இனாமா கொடுத்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த மாதிரி எங்க கீழ கொஞ்சம் கிளியர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களா, அதனால அங்க எக்ஸ்ட்ரா இருக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல டெய்லி ஒண்ணு ஒண்ணா நமக்கு இனாமா வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு என்னன்னா கருவேப்பிலையும் இந்த முருங்கைக்கீரையும் கொடுத்திருந்தாங்க. இந்த கருவேப்பிலையில கொஞ்சமா பூச்சி அடிச்சிருந்தது, அதனால நைட்டே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். காலையில எழுந்து இந்த கருவேப்பிலை பொடி செஞ்சுக்கலாம்னு அதை தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சாந்தின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, அந்தமானுக்கு ஈஸியா அடாப்ட் ஆயிட்டீங்களா, எப்படி இருக்கு புது ஏரியா மக்கள், அப்புறம் புது லாங்குவேஜ் கிளைமேட்னு. இங்க வந்த புதுசுல தான் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா இப்போ ஓரளவுக்கு செட் ஆயிருச்சு. அதுல மெயினா அந்த லாங்குவேஜ் ஹிந்தி பேச தெரியாம அப்படியே பேபேன்னு தத்தளிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நமக்கு என்ன பேசணுமோ அதை ஹிந்தி கொஞ்சம், தமிழ் கொஞ்சம், சைகை கொஞ்சம், இது மூணு கலந்து ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு புரிய வச்சு கடைசியில கன்ஃபியூஷன் பண்ணி விட்டு வந்துருவேன். இப்பெல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. என் ஹஸ்பண்ட் கிட்ட ஏதாவது டவுட் இல்ல ஹிந்தி சொல்லி கொடுங்கன்னு கேட்டா தெரிச்சு ஓடிடுவாரு. உனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியும் மறந்து போறதுக்கானு எப்படித்தானோ தெரியல. ஆனா ஒண்ணு, இங்க வந்ததுல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அனுபவமா தான் போயிட்டு இருக்கு. சந்தோஷமா இருக்கும், சோகமா இருக்கும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரிச்சு சமாளிச்சுட்டு அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி போயிட்டே இருக்கணும்ன்றதை கத்துக்கிட்டேன். பாய்.